பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி அண்மையில் பெங்களூருவில் காலமானார். அவரது உடலுக்கு திரையுலக பிரபலங்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள் பலரும் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். கர்நாடக முதல்வர் சித்தராமையாவும் சரோஜா தேவியின் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரது உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இது தொடர்பான பதிவை கர்நாடக முதலமைச்சர் அலுவலகத்தின் அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தில் வெளியிடப்பட்டிருந்தது. அதில் மறைந்த நடிகை சரோஜா தேவியின் உடலுக்கு முதல்வர் சித்தராமையா அஞ்சலி செலுத்தினார் என்று கன்னடத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் அந்த பதிவை தானியங்கி வசதி மூலம் மொழிபெயர்த்த மெட்டா, கர்நாடக முதல்வர் சித்தராமையா நேற்று காலமானார் என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தது. இது சமூக வலைதளங்களில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதுகுறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதல்வர் சித்தராமையா, மெட்டா தளங்களில் பதிவிடப்படும் கன்னட உள்ளடக்கத்தின் தவறான தானியங்கி மொழிபெயர்ப்பு உண்மைகளை திரித்து பயனர்களை தவறாக வழிநடத்துகிறது எனவும், அதிகாரப்பூர்வ தகவல் தொடர்புகள் என்று வரும்போது இது மிகவும் ஆபத்தானது என்றும் எச்சரித்துள்ளார். மேலும் இது தொடர்பாக தனது ஊடக ஆலோசகர் மெட்டாவிற்கு கடிதம் எழுதியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து மெட்டா நிறுவனம் தனது மொழிபெயர்ப்பை மாற்றினாலும் இந்த தவறு பலமுறை வருகிறது என்றும், கன்னடத்தில் இருந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பது சரியாக இல்லை என்றும் பலர் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஒரு நடிகை இறந்ததற்கு பதிலாக ஒரு முதல்வரையே இறந்துவிட்டதாக தவறாக தானியங்கி மொழிபெயர்ப்பு கூறியது கர்நாடக மாநிலத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.